அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்க இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்து சூப்பரா சுவையான பால் டோஃபி தான் நான் இன்றைக்கு செய்ய போறேன். அதுவும் பாத்தீங்கன்னு சொன்னா பால் டோஃபி வந்து பசும்பால்லையும் செய்யலாம், டின் பால்லையும் செய்யலாம். நான் இன்றைக்கு டின் பால்ல தான் மில்க் டோஃபி வந்து, அதாவது பால் டோஃபி வந்து செய்ய போறேன். அதான் இந்த வீடியோல நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னால், எங்களோட VR VLOG YouTube சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு காணொலியுமே நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, நாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். என்னென்று டின்பால்ல வந்து பால் டோஃபி செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து பால் டோஃபி தான் நான் செய்ய போறேன். அதுக்கு முதல் என்னென்ன பொருட்கள் எல்லாம் பால் டோஃபி செய்யறதுக்கு எடுத்து வச்சுக்கிறேன்னு சொல்லி பார்ப்பேன். பார்த்தீங்கன்னு சொன்னா டின் பால் எடுத்து வச்சுக்கிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னா 510 கிராம் டின் பால் தான். நான் இதுல அரைவாசியில தான் இன்றைக்கு வந்து பால் டோஃபி வந்து செய்ய போறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா முந்திரி பருப்பு, இதை வந்து நல்ல சின்ன சின்னனா வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட 100 கிராம் சீனி எடுத்திருக்கிறேன். நான் வந்து சீனி நிறைய வந்து போடையில கொஞ்சம் 100 கிராம் தான் எடுத்திருக்கிறேன். ஏன்னு சொன்னால் டின்பால் வந்து ஏற்கனவே இனிப்பு தானே, அதால் வந்து கொஞ்சம் சீனி போட்டு நாங்கள் டின்பால் என்ன பால் டோய் வந்து செய்தாலே நல்ல டேஸ்டாக இருக்கும். அதுக்காண்டி தான் 100 கிராம் சீனி எடுத்து வச்சுக்கிறேன். இவ்வளவு தான் பால் டோய் வந்து செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். முதல்ல வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் டின்பாலை உடைச்சி இந்த சட்டிக்குள்ள வந்து ஊற்றணும். இதுக்கு தான் வந்து நான் பால் டோய்க்கு வந்து இந்த என்ன சொல்றது, இந்த பால் டோய் செய்யறதுக்கு இந்த டின்பாலை வந்து காய்ச்சி எடுக்க போறேன். அதுக்கு முதல் டின்பாலை உடைச்சி இந்த சட்டிக்குள்ள ஊற்றுவோம். எத்தனை பேருக்கு இந்த டின்பால் வந்து இப்படி கையில ஊற்றி அப்படி சாப்பிட பிடிக்கும்? இல்லைங்களா, இப்படி இருக்குண்டு கையில ஊற்றி சாப்பிட்டா அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து அரைவாசி டின்பாலை வந்து இந்த சட்டிக்குள்ள வந்து விட போறேன். டின்பாலில் வந்து அரைவாசி நான் திறந்து இதுக்கு வந்து ஊற்றி வச்சிருக்கிறேன். அதோட வந்து இப்போ எடுத்து வச்ச 100 கிராம் சீனியை போட போகிறேன். இப்போ வந்து இது ரெண்டையுமே நல்ல வடிவாக கலந்து எடுக்கணும். நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இனி வந்து அடுப்பை மூட்டிட்டு சட்டியை தூக்கி அடுப்பில் வச்சுட்டு நல்ல வடிவாக காய்ச்சி எடுக்கணும். நான் காய்ச்சி எடுக்க காட்டுறேன் எந்த பதத்தில் வந்து இறக்கணும்னு சொல்லி. வந்து நெருப்பு வந்து மூட்டியாச்சு. சட்டியை தூக்கி அடுப்பில் வச்சுட்டு நல்ல வடிவாக கை விடாமல் நாங்கள் வந்து என்னன்னு சொல்றது, கை விடாமல் கிண்டி கொண்டே இருக்கணும். இல்லாட்டிக்கு வந்து கீழே அடி பிடிச்சிடும். அதால் கை விடாமல் நல்ல வடிவாக கிண்டணும். இந்த சீனியும் வந்து நல்லா கரையணும். அதுக்காண்டி கை விடாமல் கிண்டி கொண்டே இருக்கணும்.
இன்னும் வந்து டின்பால் வந்து கொதிக்கையில இந்த பாருங்க, அந்த சீனியெல்லாம் இப்போ கட்டி கட்டியாக இருக்கு பார்த்தீங்களா. இது வந்து நல்லா கரையணும். கரைஞ்சி நல்லா திரண்டு வரும். இந்த சட்டியில முட்டாம நல்ல வடிவா திரண்டு வரும். அப்பதான் நுறாக்கணும். இது நிறைய நேரம் கொஞ்சம் கிண்டோணும் தான், கொஞ்சம் நேரம் பிடிக்கும் தான். ஆனால் கைவிடாமல் அப்படியே கிண்டி கொண்டே இருக்கணும். கைவிட்டோம்னா சரி, இவன் சட்டியில எல்லாம் முட்டி கீழே எல்லாம் எரிஞ்சிடும். நெருப்பை வந்து கொஞ்சம் குறைச்சிட்டு தான் கிண்டணும். ஏன்னு சொன்னா கீழால வந்து எரிஞ்சிடும். பக்கன்னு வந்து சட்டியில வந்து ஒட்டி பிடிச்சிடும், அதால வந்து அடி பிடிச்சிடும். அதால நெருப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு கிண்டி கொண்டே இருக்கணும். இப்படி கை கொஞ்சம் விட்டோம்னு சொன்னா சரி, எனக்கு கீழால எரிஞ்சிடும். அதால கை விடாம நல்ல வடிவா கிண்டணும். மேலால கிண்ட கூட அடியால தான் கிண்டணும். இப்படி மேலால நார்மலா எல்லாம் கிண்டினா சரி வராது. அடி கொடுத்து நல்ல வடிவா கிண்டணும். இங்க பாருங்க, டின்பால் வந்து இப்படி காய்ச்சி போட்டு இப்படி வந்துட்டுன்னு சொல்லி பாருங்க. எப்படி இருக்கு பாத்தீங்களா? நல்லா கை விடாமல் இப்படியே கிண்டி கொண்டே இருக்கணும். இப்போ இதோட வந்து நான் இப்போ கஜு சேர்க்க போறேன். வெட்டி வச்ச கஜு சேர்த்துட்டு கிண்டணும். கொஞ்ச நேரம் விட்டோம்னு சொன்னா சட்டியில அடி பிடிச்சிடும். அதனால மலை மலர்ந்து கிண்டி கொண்டே இருக்கணும். பாத்தீங்களா இப்படி தடிப்பா வந்துட்டேன்னு சொல்லி இன்னும் காய்ச்சப்படணும் நல்லா. பால் டோவி செய்யறேன்னு சொன்னா நெருப்பு வந்து கணக்க எரியவே கூடாது. இப்போ கேஸ் அடுப்புன்னு சொன்னா சட்டியா குறைச்சி வச்சுட்டு தான் செய்யணும். அடுப்புலயே ஒரு பாலை வச்சு தான் நெரிச்சு இப்போ கிண்டி கொண்டு இருக்கிறேன். கையெல்லாம் சரியா உழையும் தான் கிண்டுறதுண்டா. ரெண்டு பேருன்னா மாறி மாறி கிண்டுற. அப்ப நிறைய டோவி செய்யறேன்னு சொன்னா அப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க.
அது நல்ல வாசனை இருக்கு.
நல்ல வாசம், டின்பால் தானே, நல்ல வாசமா இருக்கு. பாத்தீங்களா அப்படி இருக்கு. நீங்க இன்னும் காய்ச்சப்படணும். டின்பால் வந்து இப்போ நாங்கள் காய்ச்சப்பட்டு ஒன்று வரும் தானே, அப்போ இறுகி கொண்டு வரும். இறுகி கொண்டு வரைக்க கிண்ட கையெல்லாம் நோகுது எனக்கு சரியா. இப்போ வந்து பால் டோவிக்கு வந்து நல்ல வடிவா டின்பால் காய்ச்சி எடுத்தாச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாத்தீங்களா. ஒரு ரேயில வந்து அங்கால மாஜரின் எல்லாம் பூசி வச்சிருக்கேன். அதில் தான் வந்து இதை வந்து போட்டு நல்லா என்னன்னு சொல்ற நல்ல சதுர கட்டியா வந்து வட்டி எடுக்கணும். பாத்தீங்களா அப்படி இருக்குன்னு சொல்லி இப்படி இருக்கணும். இங்க வந்து இறக்கி நான் அந்த தட்டில் வந்து ஊற்ற போறேன். இப்போ வந்து இந்த மாஜரின் பூசி ஒரு தட்டில் வந்து வச்சிருக்கேன். அதில் தான் வந்து போட போறேன். தட்டில் வந்து போடுவோம். நல்ல வாசமாக இருக்குது. இப்போ வந்து பால் டோவிக்கு வந்து டின் பால் எல்லாம் காய்ச்சி நல்ல வடிவாக தட்டில் வந்து ஊற்றி வச்சிருக்கேன். இனி வந்து ஒவ்வொரு துண்டுகளாக வந்து வெட்டி எடுக்கணும். சொன்னால் எனக்கு இந்த கேக் தட்டில் காவாசிக்கு தான் வந்து வந்திருக்கு. அப்போ அதுக்குள்ளேயே போட்டு நல்ல வடிவாக என்னன்னு சொல்றது செட்டாகி வச்சிருக்கேன். இதை வந்து நீ ஒவ்வொரு துண்டுகளாக வந்து வெட்டி எடுக்கணும்.
கொஞ்சம் சூட்டோடையே நாங்கள் வெட்டணும். எனக்கு ரீச்சன்னு சொன்னால் வெட்டுறது வந்து கஷ்டமாக இருக்கும். அதால் கொஞ்சம் சூட்டோடையே வெட்டி எடுப்பேன். நாங்கள் முந்தி நர்சரிக்கு போயிருக்கெல்லாம் எங்களுடைய அம்மா வந்து கடையில் இந்த பால் டோவி தான் எனக்கு வாங்கி தருவா. சொன்னால் பால் டோவி என்றாலே ஒரு விருப்பம். வெட்டியாச்சு. கொஞ்சம் இறுகட்டும், இறுகினா பிறகு நாங்கள் எடுப்போம். இப்போ வந்து நாங்கள் பால் டோவியை வந்து தட்டில் ஊற்றி நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக வந்து வெட்டி வச்சுருக்கிறோம். இப்போ அதை வந்து நாங்கள் திரும்ப எடுத்து வைக்க போகிறோம். ஒவ்வொரு துண்டுகளாக ஒரு துண்டுகளாக வந்து எடுப்போம். இந்த கரண்டியாலே வந்து எடுப்போம். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்களா அப்படி இருக்குன்ற ஒரு துண்டுகளை நல்லா கட்டியாக இருக்குது. இது பாருங்க. அப்போ இப்படி கரண்டி ஒன்று வச்சு தான் இப்படி எடுக்கணும். இப்போ வந்து நான் கையாலேயே எடுத்து உடைப்பேன். இங்கே பாருங்க அப்படி வருதுன்னு. இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு.
ம்.
இங்கே பாருங்க கஜு எல்லாம் போட்டதெல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா டேஸ்டியாக இருக்கும். கடிச்சு சாப்பிட இதில் எடுத்து எடுத்து வைப்பேன். இங்கே பார்த்தீங்களா இந்த கேண்டோஸ் மாதிரி வருது. நாங்கள் சாக்லேட் முறிப்போம், முறிக்க அந்த உள்ளுக்குள்ள நட்ஸ் எல்லாம் இருக்கும், அதே போலயே இருக்குது. கச்சான் பருப்பும் வந்து போடலாம். இதை வந்து கச்சான் பருப்பு இல்லாதபடியாக நான் வந்து கஜு மட்டும்தான் போட்டேன் நான் இன்றைக்கு. இப்போ வந்து எல்லா பால் டோஃபியும் எடுத்தாச்சு. இது வந்து பால் டோஃபி என்ற விட முந்தி நாங்கள் வந்து இதை பால் கட்டின்னு தான் சொல்றது. என்ன சொன்னால் நல்ல சதுர சதுர கட்டியாக நல்ல சின்ன சின்ன கட்டியாக வந்து வச்சிருப்பேன். கடையில் 5 ரூபா நான் நினைக்கிறேன். நான் 5 ரூபாய்க்கெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கேன் அது முந்தி. இப்போ வந்து கொஞ்சம் வாரது வந்து இது குறைவாக தான் இருக்கும். ஆனால் சில கடையில் வந்து இருக்கும் இந்த பால் டோஃபி. பாருங்க ஒவ்வொரு துண்டா வந்து எடுத்து வச்சிருக்கேன் அப்படி இருக்குன்னு சொல்லி. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டின் பால்ட வாசமும் இந்த கஜு எல்லாம் போட்டது நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. ஏன்னு சொன்னால் நாங்கள் சட்டியெல்லாம் வலிச்சு சாப்பிட்டோம். அதில் இந்த தூள் நீங்கள் சாப்பிட்டு எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்தேன் என்ன?
ம்.
நீங்கள் தான் சட்டி வலிச்சு சாப்பிட்டாள்.
நான் தான் சட்டி வலிச்சு சாப்பிட்டேன்.
இப்போ நான் உண்டு சாப்பிட்டு காட்டுவோம் என்ன, உன்னை முறிச்சு காட்டுட்டா?
ம். முறிச்சு காட்டுவோம், நீ சாப்பிடுங்க.
இங்கே இங்கே வேறுங்க, இங்கே இங்கே பார்த்தீங்களா?
முறிச்சு காட்டுனீங்கள் தானே. ம்.
பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து சாப்பிட போகிறேன். இனிப்பெல்லாம் நல்லா கணக்காகவே இருக்குது. அதோட இந்த கஜுவையும் கடிச்சு சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. வீட்டில் வந்து நாங்களாவே செய்து சாப்பிடலாம் இந்த பால் டோஃபி எல்லாம். நாங்கள் வந்து கடையில் வந்து வாங்கி சாப்பிட என்ன டேஸ்ட் சுவை இருக்குதோ அதே சுவை வந்து நான் இப்போ செய்த பால் டோஃபிலேயும் வந்து இருக்குது. நீங்களும் வந்து வீட்டில் வந்து இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். நாங்களும் வந்து இதோட இந்த காணொலியை வந்து முடிச்சு கொள்கிறோம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக மீண்டும் உங்களை சந்திக்கணும் உறவுகளே. பாய்.